கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகள் உங்கள் யாவருக்கும் நம்முடைய பிதாவாகிய தேவனாலும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துனாலும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக என்றின் அன்பின் வாழ்த்துதலோடு இந்த நாளிலும் நாம் பார்க்க இருக்கிற பொக்கிஷத்துடைய தலைப்பு எந்நக்கோரி என்ற தலைப்பின் கீழாக தேவனுடைய காரியங்களை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த காரியத்தை குறித்து நாம் நியாயாதிபதிகள் பதினைந்தாம் அதிகாரம் பத்தொம்போதாம் வசனத்தில் நாம் வாசிக்கும்போது, அப்பொழுது தேவன் லேகியிலுள்ள ஒரு பள்ளத்தை பிளக்க பண்ணினார், அதிலிருந்து தண்ணீர் ஓடி வந்தது. அவன் குடித்தபோது அவன் உயிர் திரும்ப வந்தது, அவன் பிழைத்தான். ஆனபடியால் அதற்கு எந்நக்கோரி என்று பெயரிட்டான். அது இந்நாள் வரைக்கும் லேகியில் இருக்கிறது. அப்போது இங்கே சிம்சோன் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் பேரை கழுதை தாடி எலும்பையிலிருந்து அவர்களை மேற்கொண்டு விட்டு அவர் வரும்போது அவருக்கு மிகுந்த ஒரு தாகம் எடுக்குது அப்படின்னு பார்க்குறோம். அப்படி தாகம் எடுக்கும்போது அவருக்கு அங்கே வந்து தண்ணீர் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அங்கே இல்லாத ஒரு இடத்துல இருக்கும்போது அவர் தேவனை நோக்கி விண்ணப்பம் போது தேவன் என்ன பண்ணுறாருன்னா அங்கே ஒரு பள்ளத்தை பிளந்து தண்ணீர் கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்படி தண்ணீர் கொடுக்கும்போது அவருடைய உயிர் வந்து திரும்ப வந்தது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அப்போ அந்த அந்த இடத்துக்கு சிம்சோன் எந்நக்கோரி அப்படின்ற ஒரு பேர் வைக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இதனுடைய எந்நக்கோரி அப்படின்ற இடத்துக்கான அந்த பேரின் அர்த்தம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஸ்ப்ரிங் ஆஃப் ஒன் காலிங் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். கூப்பிடுகிறவனுடைய ஊற்று அப்படின்னு சொல்லி நம்ம இந்த எந்நக்கோரி அப்படின்ற ஒரு பேருக்கு அர்த்தம் அப்படின்னு பார்க்குறோம். அப்போது இதிலிருந்து நமக்கு என்ன சத்தியம் தேவன் நமக்கு தருகிறார் அப்படின்னு பார்க்கும்போது இங்கே சொல்லப்பட்ட காரியம் தாகம் எடுக்குது. அடுத்ததாக பார்க்கும்போது அங்கே தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணக்கூடிய ஒரு காரியம். அடுத்து பார்க்கும்போது தேவன் அங்கே பள்ளத்தை பிளக்கக்கூடிய காரியம், அதிலிருந்து தண்ணீர் வரக்கூடிய காரியம், அந்த தண்ணீரை குடிக்கும்போது சிம்சோனுக்கு உயிர் பெறக்கூடிய ஒரு காரியத்தை நாம் இங்கே வாசித்தோம். அப்போது இங்கே நாம் கவனிக்கும்போது சிம்சோன் ஒட்டுமொத்த மனுக்குலத்துக்கும் ஒரு அடையாளமாக அங்கே காணப்படுகிறார் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அடுத்து நாம் பார்க்கும்போது ஜீவனை இழக்கக்கூடிய ஒரு நிலைமையில் இருக்கார். அப்போது ஒட்டுமொத்த மனுக்குலமும் ஆதாமினுடைய பாவத்தின் நிமித்தமாக தேவன் கொடுத்திருந்த நித்திய ஜீவனை இழந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி நம்ம கவனிக்கிறோம். அப்படி இருக்கும்போது ஒரு மனிதன் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா சத்தியங்கள் தேவைப்படுது. அதாவது தண்ணீராகிய சத்தியம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்போது அந்த தண்ணீர் வந்த இடம் பிளக்கப்பட்ட ஒரு பள்ளமாக இருக்குது. அப்போது இந்த பிளக்கப்பட்ட பள்ளத்திலிருந்து வருகிற தண்ணீர் எதை அடையாளப்படுத்துது அப்படின்னு நாம் கவனிக்கும்போது, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒட்டுமொத்த மனுக்குலத்தையும் பாவத்திலிருந்து மீட்டெடுக்க தன் ஜீவனை கொடுத்த ஈடுபலினுடைய சத்தியங்களை அடையாளப்படுத்துகிறது என்று நாம் கவனிக்கிறோம். அப்போது ஒருவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய ஈடுபலியினுடைய சத்தியத்தை கேட்டு அதை விசுவாசித்து யார் அர்ப்பணிக்கிறார்களோ அவர்கள் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வார்கள் அப்படின்ற ஒரு காரியத்தை நாம் இந்த வசனத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்கிறோம். அப்போது இன்னைக்கு நாம் பார்த்த ஒரு காரியத்தில் தாகம் எடுக்கக்கூடியவர்களுக்கு அங்கே தேவன் தன் தாகத்தை அங்கே தீர்க்கிறார் அப்படின்னு சொல்லி பாருங்க. இதே போல தான் israel ஜனங்களும் ஒரு இடத்துல வந்து அவங்க தாகமாக அந்த வனாந்த பிரயாணத்தில் இருக்கும்போது தேவன் கண்மலையை பிளந்து அவர்களுக்கு தண்ணீர் கொடுத்தார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அப்போ அந்த கண்மலை ஞான கண்மலாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் வந்து அங்கே குறிப்பிடுகிறார் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அதே போல தான் இந்த இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா தாகம் எடுக்கக்கூடிய சிம்சோனுக்கு பிளக்கப்பட்ட அந்த பள்ளத்திலிருந்து தண்ணீர் வருகிறதை நாம் பார்க்கிறோம். அப்போது நாம் இன்றைக்கு நாம் தியானித்த அந்த சத்தியத்தை நாம் பார்க்கும்போது, யார் ஒருவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய ஈடுபலின் சத்தியத்தை கேட்டு அதை விசுவாசித்து தங்களை அர்ப்பணிக்கிறார்களோ அவர்கள் நித்திய ஜீவனை பெறுவார்கள் அப்படின்னு சொல்லி நாம் கற்றுக்கொண்டிருக்கிறோம். தேவன் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.